ம் பாருங்கப்பா பாருங்க, உங்களை பறிகொடுத்த அண்ணிலிருந்து என் உடம்ப பாம்புகளை விட்டு கடிக்க வச்சு விஷமா மாத்திட்டேன். இப்ப என்ன எந்த பாம்பு கடிச்சாலும் நான் சாக மாட்டேன். நாகமலையில இருந்த ஒரு நாகத்தால உங்க உயிர் அநியாயமா போச்சு. உங்களை கொன்னு அந்த நாகம் என்ன அனாதையாக்கிடுச்சு. பாம்பு பகை இருபத்தஞ்சு வருஷம்னு வாங்க, ஆனா இருபத்தஞ்சு வருஷமா நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிற என் பகைய அந்த நாகத்தை கொன்னு நான் தீர்த்துக்கிறேன். உங்க ஆத்மாவை சாந்தி அடைய வைக்கிறேன்.
ஓ கிரஹா கிரஹா மகா மகா பஞ்சயா பஞ்சயா சுனோதத்தா மனோதத்தா ஹேன பந்தோ பலி மஜல மஜல ஓம் கிரீ கிளீ ஓம் குல குல பட்பாஹா. ம் ம் பைரவா, என்ன விஷயமா வந்திருக்க?
எங்க அப்பாவை கொன்ன நாகத்தை கொல்ல போய் தோத்து வந்திருக்கிறேன்.
அப்படின்னா அதை உடனே இங்க வரவழைச்சு நசுக்கி கொல்லட்டுமா?
வேண்டாம், அதை நான் தான் கொல்லணும்.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
என்ன உங்க சிஷ்யனா சேர்த்துக்கிட்டு உங்க மந்திர வித்தைகள் எல்லாத்தையும் கத்துக் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் அந்த நாகத்தை பிடிச்சு கொன்னு என் பழிய தீர்த்துக்கிறேன்.
சரி, வர்ற அம்மாவாசை ஞாயிற்றுக்கிழமை உனக்கு மந்திரோபதேசம் கொடுக்கிற. சுபம்.
இந்த காஞ்ச மிளகாய நெருப்பு சட்டியில போட்டு உள்ள வச்சுட்டு கதவு ஜன்னல் எல்லாம் மூடிட்டா புகையிலேயே அவ மூச்சு முட்டி செத்துருவா.
ஐயோ, ரொம்ப காரமா இருக்கும்ல?
இல்லடா, ரொம்ப சுவீட்டா இருக்கும். பயமுடு, கார புகைய உள்ள இழுத்துறாத, செத்து தொலைஞ்சிருவேன்.
பொத்திக்கா.
அப்பா, இன்னையோட அந்த பீட ஒழிஞ்சுது. பெரியம்மா, எப்படி நம்ம பிளானு?
பிரமாதமான பிளான் மாமா, சூப்பர்.
நீ போய் என்னாச்சுன்னு பாத்துட்டு வா.
பின்ன கதவை ஏன் சாத்துறீங்க? இங்கிருந்து பாக்கலாம்ல.
திறந்து வச்சா நம்மள செத்துருவோம். ஜன்னலை கொஞ்சமா கொஞ்சமா திறந்து பாத்துட்டு வா. போ போ.
எனக்கு பயமா இருக்கு.
ம்.
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஓம் ரீம் க்ளீம் தட்சணகாளி ஸ்வாகா. ஓம் ரீம் க்ளீம் மகாகாளி கில கில பட்ஸ்வாஹா.
ஏய் கனகலிங்கம், எதுக்கு இங்க வந்த?
உன்னால ஒரு வேலையாகணும்.
அப்படின்னா நீ வந்த வழியை திரும்பி போயிடு.
அப்படி சொல்லாத பைரவா.
என் பழி வாங்குற வேலை முடியிற வரைக்கும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
உன் மேல உள்ள நம்பிக்கையில இவங்களை கூட்டிட்டு வந்திருக்க.
என் அப்பா ஆத்மா சாந்தி அடைகிற வரைக்கும் யாரையும் பார்க்க மாட்டேன்,
நம்ம பழைய நட்பை ஞாபகம் வச்சுக்கிட்டாவது தயவு செஞ்சு என் பேச்சை கேளு.
கேட்க மாட்டேன். நான் தீட்சை இருந்து மந்திர தந்திரம் கத்துக்கிட்டு மந்திரவாதியா இருக்கேன். என் தீட்சை முடிகிற வரைக்கும் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்.
எப்ப பார்த்தாலும் உன் பிரச்சனையே சொல்றியே தவிர எங்க பிரச்சனையே கேட்க மாட்டேங்கிறிய. ஒரு நாகபக்த எங்க உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கான்.
என்ன சொன்ன? நாகபக்த உன் வாங்குறாளா?
ஆமா,
என் மந்திர சக்திக்கு பயந்து நான் பழி வாங்க வருவேன்னு தெரிஞ்சு அந்த நாகம் கோயில்ல இருந்து தப்பிச்சு எங்கேயோ போய் மறைஞ்சிருக்கு. இந்த நாகபக்தைய பிடிச்சா அந்த நாகம் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கலாம். ஆ கனகலிங்கம், விவரமா சொல்லு.
நான் உனக்கு சொல்றதுக்கு பதிலா நீயே எங்க வீட்டுக்கு வந்து பாத்தீன்னா உனக்கே புரியும்.
சாரி, நீங்க போங்க, நான் வரேன்.
ஆ வா பைரவா வா. அக்கா, நான் மந்திரவாதின்னு சொன்னேன்ல, அது இவர்தான்.
ஐயா, எங்க வீட்டுல எங்களை மீறி என்னென்னமோ நடக்குது. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அது என்னன்னு கண்டுபிடிச்சு பீட ஒழியற மாதிரி செய்யுங்க.
யார் இவரு? எதுக்கு இங்க வந்தாரு?
நீ போனதுல இருந்தே நம்ம வீடு சூனிய வச்ச வீடு மாதிரி ஆயிடுச்சுடா. இந்த வீட்டுல ஏதாவது பேய் பிசாசு இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு.
அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்கு தான் இப்ப போனார்ல அந்த மந்திரவாதி வரவழைச்சோம்.
இந்த காலத்திலயும் பேய் பிசாசு பூதங்கிறீங்களே, முட்டாள்தனமா இல்ல? மனுஷத்தன்மை இல்லாத மனுஷங்களை மிஞ்சின பேயோ பூதமோ இந்த உலகத்திலேயே இல்ல.
ஓம் தட்சண காளி, ஓம் மகாகாளி, ஓம் மயான காளி.
பைரவா பைரவா, என்னையா அது? ஏதோ பெருசா அவளை கிழிப்பேன்னு பார்த்தா துண்ட காணும் துணியை காணும் இப்படி ஓடி வந்துட்டியே.
பயந்து ஓடி வரல, சந்தோஷத்தை கொண்டாட வந்த.
எதுக்கு?
மாற்ற மாதிரி மாட்டி தப்பிச்சுக்கிட்டு ஓடி போன என் விரோதிய உங்க வீட்டுல பார்த்த.
என்னது?
உங்க வீட்டுல இருக்கிறது நாகபக்த இல்ல, நாகபக்தையோட ரூபத்துல இருக்கிற நாகம்.
பின்ன யாரு?
பைரவா, இனி எதையும் நான் மறைக்க விரும்பல. நடந்த விஷயங்களை உன்கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ, புரிஞ்சுது. அந்த விக்கிரகத்தை நாகம் காவல் காக்குது. யாராவது அதை கொள்ளடிக்கலான்னு பார்த்தா அது கொன்னுடும். அப்படிதான் எங்க அப்பாவையும் அது கொன்னுச்சு. இப்ப உங்களை பயப்படாதீங்க, அது விஷயத்தை என்கிட்ட விட்டுடுங்க. அதை புடிச்சு என் காளி மாதாவுக்கு பலி கொடுத்துடுறேன். என் பழிய தீர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் விக்கிரகத்தை எடுத்துக்கிட்டு போய் வித்துடுங்க. அதுக்கு நீங்க ஒரு வேலை செய்யணும்.
என்ன வேலை?
என்ன வேலை?
அந்த நாகத்தை பிடிக்க நாளைக்கு உங்க வீட்டுக்கு வருவேன். நான் வர்ற சமயத்துல யாரும் அங்க இருக்கக்கூடாது.
சரி, நாளைக்கு பக்கத்தூர்ல ஒரு கல்யாணம் இருக்கு, எல்லாரும் போயிடுறோம். திரும்பி நாளன்னைக்கு வரோம். ஆமா.
அதுக்கு முன்னாடியே என் வேலை முடிஞ்சிடும். என் சர்வ சக்திகளையும் தாரவாத்து இந்த மகுடியை உருவாக்கி இருக்க. இத வச்சு அந்த நாகத்துக்கு மரண கீதம் பாடுறேன்.
மாமா, அந்த பைரவன் நிஜமாவே மந்திரவாதி தானா?
உனக்கு ஏன்டா இப்படி ஒரு சந்தேகம்?
ஒண்ணும் இல்ல, அந்த பரட்ட தலை, கரடி தாடி, கூத்தாடி கவுன் எல்லாம் பார்த்தா மந்திரவாதி மாதிரி இல்ல, பகல் வேஷக்கார மாதிரி இருக்கான்.
ஏண்டா உன் கண்ணுக்கு நான் எப்படி தெரியுறேன்?
மாமா மாதிரி தான் தெரியுறீங்க.
கொஞ்சம் வாய முடுறியா? அப்படின்னா பகல் வேஷக்காரன் மந்திரவாதி எவன் தெரியாத அளவுக்கு நான் என்ன கூமுட்ட பையன் நினைச்சியா?
அட போங்க மாமா, நம்ம வீட்டுல இருக்கிறது லக்ஷ்மி இல்ல பாம்புங்கிறீங்களே, பாம்பு எப்படி லக்ஷ்மி ஆகும் மாமா?
நீ வாய முடுறா, சந்தேகத்துக்கு பிறந்த பையல. உன் கழுத்தறுப்பு தாங்க முடியலடா. பாம்புல இருந்து லட்சுமி எப்படி வந்தாங்கிற, முட்டையில இருந்து கோழி எப்படி வந்துச்சுங்கிற. டேய் டேய், இப்ப நமக்கு தேவை விக்கிரகண்டா.
என்னவோ மாமா, எனக்கு பயமா இருக்கு.
மாமா அவனை கம்முன்னு இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா பேசி நம்மளை கொன்னுடுவான்.
<laughs> கோதண்டா வாயா உட்காரு.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா உனக்கு?
<laughs> என்னையா அது இப்படி பேசுற? நான் என் லைஃப் பார்ட்னரை மறந்தாலும் மறப்பனே தவிர உன்ன மாதிரி பிசினஸ் பார்ட்னரை ஜென்மத்திலேயே மறக்க மாட்டேன்.
அது சரி, அந்த விக்கிரகம் கதை என்னாச்சு?
நான் இப்ப அந்த வேலையா தான் இருக்கேன்.
எது இப்படி தண்ணி அடிக்கிற வேலையை சொல்றியா?
ம், எனக்கு கிண்டல் பண்ணாத. முதல்ல நீ ஒரு பெக்கேத்து.
அந்த கதைலாம் வேண்டாம். நான் தண்ணி போட்டா நீ என்ன கவுத்துருவேன்னு தெரியும். முதல்ல விக்கிரக மேட்டர் சொல்லு. அந்த அமெரிக்காக்காரன் என்ன பின்னிக்கிட்டு இருக்கான்.
அட கேட்ட ஒண்ணு எடுத்து கொடுக்கறதுக்கு அது என்ன பாக்கெட்ல இருக்கிற பேனாவா? கோயில்ல இருக்கிற காடு.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். ஒண்ணு அந்த விக்கிரகத்தை கொடு, இல்ல வாங்கின அட்வான்ஸா திருப்பி கொடு.
ஆ கொடுத்துடலாம் மாமா.
<laughs> உங்ககிட்ட இருந்தா கொடுத்துருங்களேன். பெரிய பேங்க் ஆஃப் இந்தியா பிரசிடென்ட் பொத்திக்கிட்டு நாலு காசு சம்பாதிச்சுவான்னு உன்னை வெளியே துரத்துனா அப்ப தெரியும் உன் நிலைமை. ஏய், உன் உடம்பு பூரா கோல்ட் பெயிண்ட் அடிச்சு உன்னைய விக்கிரகம்னு சொல்லி வித்து போடுவேன், ஜாகிரதை.
அந்த வேலையை செய்யுங்க மாமா, அந்த தரித்திரம் பிடிச்ச பீட ஒளியட்டும்.
இங்க பாரு தண்டம், நீ கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் செலவாயிடுச்சு. இப்ப நீ எங்களை எவ்வளவு நோண்டினாலும் ஒரு பைசா கூட தராது. டென்ஷன் ஆகாத, கொஞ்சம் பொறுமையாரு. அந்த விக்கிரகம் உன் கைக்கு வரும்.
சரி, என்ன பண்றது? சீக்கிரம் வேலையை முடி, நான் வரேன்.
இங்க பாரு, மலிவு விலை மதுலாம் குடிச்சு உன் உடம்புக்கு எடுத்துக்காத. அந்த பாட்டில் எடுத்துக்கோ.
இதுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல.
ம், வாயை மூடிக்கிட்டுனா கூறு கட்ட போயில.
சார், இதுல கொஞ்சம் ஊத்திட்டு போங்க.
அப்பா, அவன்கிட்ட புலம்பி இவன்கிட்ட புலம்பி தலை வரைக்கும் சூடு ஏறி போச்சு, ஏத்துனதெல்லாம் இறங்கி போச்சு. டேய், பீரோ உள்ள ஒரு ஃபுல் பாட்டில் இருக்குல்ல, போய் அதை எடுத்துட்டு வா.
சரி மாமா. நல்லா குந்தாணி மாதிரி குந்திட்டு அடுத்தவங்கள வேலை வாங்க.
ம், என்னவோ மாமா, ஒரே குழப்பமா இருக்கு. விக்கிரகம் காணாம போயிடுச்சு, பாம்பு லட்சுமியா மாறிடுச்சு. எனக்கு எதுவுமே புரியல.
அச்சச்சோ புன்னகை ஆள் தின்னும் கையில் நான் பிடித்து
பாம்பு பாம்பு.
பாட்டில அநியாயமா இப்படி உடைச்சிட்டீரா?
அண்ணன் பாம்பு பாம்புன்னு சொன்னதும் பயந்து போய் கீழே போட்டேன் மாமா.
அதுலயும் மாமா, அவன் கையில இருந்த பாட்டில் எனக்கு பாம்பு மாதிரி தெரிஞ்சது.
ஆ, எனக்கு வேணும்டா. உங்களை என் மாப்பிள்ளைகளை ஆக்கிக்கிட்டேன் பாரு. என்ன என்ன நானே செருப்பால அடிச்சுக்கணும்.